மாத ராசிபலன் வரிசையில் நாம் காண இருப்பது மார்ச் மாத ராசிபலனை பார்ப்போம் வாருங்கள் எனது அன்புள்ளம் கொண்ட விருச்சிக ராசி நேயர்களே ஐயா இந்த மாத தொடக்கமே நம்மளுக்கு ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஏற்கனவே சனி பகவானால் நம்ம பார்க்கப்பட்டு துன்பங்கள் அனுப்பிச்சிட்ருக்கும் வேலை இழப்பு இந்த மாதிரி துந்தரவுகளெலாம் இருக்குது ஆனாலும் இப்பொழுது இந்த மாதம் திரும்பவும் தன்னம்பிக்கை நம்மளுக்கு கிடச்சிருக்கு சாமி போன மாதம்லருந்து ஒரு தின்ன தன்னம்பிக்கை நம்மளுக்கு நாமும் எதனால் ஒரு வெற்றி பெற்று வெளியே வந்துடுவோம் பொறுத்த வரைக்கும் இனிமேல் தன்னளர்வு இல்லாத சேவை செய்யக்கூடிய காலம் வருதுங்க பயப்பட தேவையில்லை இனிமேல் இந்த மாத தொடக்கமே நீங்கள் வச்சுக்கலாம் நம்மளுக்கு நல்ல நேரம் பிறந்து விட்டது என்றதுக்கு முதல் உதாரணம் இதுவே ஐயா வண்டி வாகனம் சேர்க்கை இல்லாதவங்களுக்கு இது ஒரு வண்டி வாகனம் சேர்க்கை சேரக்கூடிய காலம் வருகின்றது ஒரே வார்த்தை சொல்லப்போன என்னால் இது உறுதியாக சொல்ல முடியும் சுவாமி ஐயா நான் எதுவுமே வாங்கலை வண்டி வாகனமே இல்லை இல்லை பழுதாயிடுச்சு இந்த வாகனம் பழுதாயிடுச்சு சாமி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் விபத்து இந்த மாதிரி பிரச்சனை எனக்கு ஆகி அந்த டேமேஜெலாம் ஆயிடுச்சு பொருளாக அதெல்லாம் சரி செய்யக்கூடிய காலம் வருகின்றது ஐயா அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு விடுபட்டு வெளியே தான் வரப்போகிறோம் பெரிய லெவல்லாம் எதுவுமே கிடையாது நிம்மதி ஒரு புரிமூச்சு நாம் எதுவும் இடம் வாங்கலை என்ன சாமி ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கு இந்த இடம் வாங்கலான்னு ஒரு இடம் ஒன்று வாங்கி போடலான்னு பார்த்து இந்த மாதம் இறங்கி வாங்கி போடுவோம் போடுவோம் கண்டிப்பாக போடுவோம் ஒரு பதிமூன்று பதினான்கு தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு அந்த பகவான் செவ்வாய் பகவான் உச்சம் பெற்றிருந்த அந்த காலத்தை விட்டுட்டு வெளியே போகிறார் மூன்றாம் இடத்துல இருந்தார் இல்லவா அவர் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பத்துக்கு இடம்பெறுகின்றார் அந்த கும்பராசியில் சனி பகவானும் சுக்கர பகவானும் ஏற்கனவே இருந்துட்டு இருக்காங்க பதினைஞ்சு பதிமூன்று தேதியிலே சூரிய பகவான் அந்த இடத்த விட்டு வெளியே போயிடுறாரு அதனால் அந்த தொந்தரவுகளை கூட கூட இனிமேல் தொந்தரவு பண்ணாது ஒரு சில பிரச்சனைகள் வாகனத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகளோடு இனிமேல் தொந்தரவு பண்ணா சாமி வேலையில் பிரச்சனைகள் கொடுத்துருந்த பிரச்சனைகள் கூட விட்டுட்டு விலகும் இதுவரைக்கும் வேலை வாய்ப்பில் ஏற்பட்ட பிரச்சனைகள் கூட விலகக்கூடிய காலமாக இந்த விருச்சகராசிக்காரங்களுக்கு ஏற்பட போகிறது உடல் உபாதைகள் முக்கியமாக விருச்சகராசிகளுக்கு இந்த உடல் உபாதைகள் தொந்தரவு பண்ணிந்து பாருங்கள் அதிகப்படியான அழுத்தம் கொடுத்துருது இந்த மாதம் ஃபுல்லாகவே போன மாதம்லாம் அந்த உடல் உபாதைகள்லாம் தந்தித்தாங்க அவங்க எப்படி தான் இந்த உடம்பு இந்த மாதிரி ரிப்பேர் ஆச்சுன்னே தெரியல திடீர்னு பார்த்தா ரிப்பேர் ஆகிடுச்சு அந்த ரிப்பேர்லேருந்து அதாவது சரி செய்தல் என்று சொல்கிறோம் இல்லை அந்த சரி செய்யக்கூடிய பாக்கியம் உடலே இறைவனே நம்மளுக்கு கொடுக்கப்பட சாமி சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் சனி பகவான் வீட்டிற்கும் இடத்துல சுக்கர பகவானும் சேர்கிறாரு செவ்வாய் பகவானும் சேர்ந்திருந்து நல்ல ஒரு நிகழ்வுடன் அதாவது சுகஸ்தானம் நன்றாக வழுக்கப் போகிறது சின்ன சின்ன போராட்டங்கள் இருக்குதான் செய்யும் வீட்டில் கொடு வாங்கலை எல்லாத்தையுமே பேசிகிட்டு இருப்பாங்க அதெல்லாம் நம்மளுக்கு பா பூர்வ புண்ணியம் பாக்கியஸ்தானம் வழுக்கணும் நம்மளுக்கெல்லாம் அதெல்லாம் பகவான் நம்மளுக்கு படி அளக்கப் போகக்கூடிய காலமாக இது வருது சனி பகவான் தான் நம்மளும் நாலாம் அதிபதி அல்லவா அவர் மூன்றுக்கும் நான்குக்கும் உடையவர் தடை என்று இருந்ததுங்கய்யா தடையெல்லாம் விலகி இனிமேல் நல்ல நன்மையை தரப்போகிறது என்பது இதுவே உறுதிப்படுத்தக்கூடிய காலம் பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் எட்டாம் அதிபதி எட்டுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர் அவர் தான் புதன் பகவான் அவரும் மூன்று தேதிக்கு அப்புறம் நீச்சகதி பெறுகிறார் பதிமூன்று தேதிக்கு அப்புறம் நீச்ச பங்கமும் அடைவார் ஒன்றும் பிரச்சனை இல்லை ஒன்றும் அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை இருக்கட்டும் எட்டாம் அதிபதி என்ற திடீர் அதிர்ஷ்டம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் தேடி தான் வரப்போகுது நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் கொடுக்க தான் போகிற நீச்சகதியும் ஒரு உச்ச நிலைமை என்று தான் சொல்லணும் ஒரே வார்த்தை அதுக்கு ஆப்போசிட் ஒரு ஜீரோ ஜீரோவை மாற்றி ஒன்று போட்டோன்னா அதை திருப்பி இந்த பக்கம் ஒன்று இறைவன் போட்டார்னா அதுவே லட்சமாயிடும் இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் தயவு செய்து சொல்கிறேன் நன்மையும் தரப்போகிறது என்று தான் எடுத்துக்கிறோம் ஐயா நிறைய சங்கடத்தை சந்திச்சுட்டு தான் இருக்கீங்க நான் இல்லைன்னே சொல்லலை விருச்சிகராசிக்கார் பொறுத்த வரைக்கும் சங்கடங்கள் உண்டு தான் இருக்குது ஆனால் பாவகம் சனி பகவானால் பார்க்கப்பட்டதால் தான் அந்த தொந்தரவு இன்னும் குறைஞ்ச கொஞ்ச நாள் தான் அதுலேருந்து தான் போகிறீங்க நன்மை பெற தான் போகிறீங்க நல்ல ஒரு முயற்சி நம்மளுக்கு வாழ்வில் கிடைக்கப் போகிறது என்பதுக்கு உறுதிப்படுத்தலாம் வேலை இழந்தவர் அனைவருக்கும் இனி வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலம் வருது சாமி நான் வேலையே இல்லாமல் இருக்கிறேன்னா அந்த வேலைவாய்ப்பு தேடி வரக்கூடிய காலம் வருது சாமி கோச்சார ரீதியாக கண்டிப்பாக சொல்லலாம் பத்தாம் பாடத்தை நேரடியாக பார்க்குறாங்க பகவான் குரு பகவான் பார்க்குறாரு சனி பகவான் பார்க்குறாரு இப்போ சுக்கர பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து பார்க்க போகிறாங்க பயப்படணும் அவசியமே இல்லை நீங்கள் வெளியூர் சென்று பிடைக்கின்ற பாக்கியம் கிடைக்கும் வெளியூர் கண்டிப்பாக செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பாரையா பயப்பட தேவையில்லை வேலை வாய்ப்பு நிமித்தமாக நாம் செல்லக்கூடிய காலமாக தான் வரும் ஒரு சின்னதாக ஒரு இடமாற்றம் செய்து தான் நம்மளை திரும்பி வருவோம் நல்லது ஒரு எதிர்காலம் வந்து கொண்டு இருக்கிறதுக்கு இதுவே முதல் உதாரணம் வாகன உற்பத்தியாளர் என்று சொல்லக்கூடிய வாகனங்கள் வண்டி வாகன உற்பத்தி செய்கிறவங்களுக்கு இது ஒரு பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய மாதம் நல்ல ஒரு நிகழ்வு எல்லா வாகனமும் சேல்ஸ் ஆகிடுச்சுங்க ஐயா நல்லதுக்கு நல்லா பரவாயில்ல சுவாமி இது வரைக்கும் சும்மாவே இருந்தது யார்டில் போட்டு நான் அப்படியே பார்க்கிங்லேயே வச்சுருந்தேன் இனிமேல் சேல்ஸ் ஆகிடுச்சேன் நல்லது ஒரு நிகழ்வு என்று தான் எடுத்துக்கலாம் இந்த மாதம் அதெல்லாம் நல்லது தேடி வரப்போகுது சுவாமி ரொம்ப நாளாக நம்ம வாங்கி போட்டோம் எல்லாத்தையும் நடங்க ரொம்ப நாளாக பதில் இருக்கோம் எதுவுமே விற்க மாட்டேது பொருள் வாங்கி வச்சுட்டு அப்படியே நிற்குது ஷெட்லேயே நிற்குது சுவாமி எல்லாமே அந்த வாகனங்கள்லாம் விற்பனை ஆகக்கூடிய காலமாக சாமி நல்ல லாபத்தோடு தான் விற்க போகிறோம் விருச்சிக ராசிக்காரெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க கிட்ட அவங்க பத்து ரூபாய் பொருளை நூறு விற்பாங்க அவ்வளோ டேலண்ட் இந்த ஸ்பீச் அந்த வெல் அவங்க கிட்டே இருக்குது அந்த வெல் தன்னலர் பெற்ற சேர்வை அவங்ககிட்ட இருக்குது நல்ல ஒரு மகத்துவங்க எதையுமே ஃபினிஷ் பண்ணி பேச்சு திறமையில வெல்லணும் முதல்ல ஒரு மனுஷனை பேச்சு திறமையில தான் வெல்லணும் சொல்லுதான் நம்மளுக்கு வந்து சேருது சொல்கிறாங்கல்ல மூ இரண்டு துணி எடுத்தால் ஒரு துணி இலவசம் என்று சொல்கிறாங்கல்ல அதே மாதிரி பொருளை நாம் கொடுக்கும்பொழுதே அந்த சொல்ல சொல்லி விற்கும் தான் அந்த லாபதி நாம் ஒன்றும் எட்டுமே தொழில் தலைமையில் தூக்கி விற்க போகிறதில்லை இருந்தாலும் அந்த சொற்கள் நன்றாக உள்ளதையா அதெல்லாம் எல்லா விதமான பிரச்சனையும் நீக்கிட்டு அப்படியே சொல்கிறோம் அந்த ஸ்பீச் அவங்ககிட்ட இருக்கு இனிமேல் ஒளிரக்கூடிய காலம் தானே இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலங்கள் இல்லை விருச்சகராசி பொறுத்த வரைக்கும் கடுமையான தாக்கத்தை வாழ்ந்துட்டுருக்கு நான் இல்லைனே சொல்லலை இருந்தாலும் இப்பொழுது கிரகங்கள் நல்ல அமர்ந்திருக்கக்கூடிய நிலைமையை பார்க்கும் பொழுது நல்ல வித தான் செவ்வாய் பகவானும் உச்சம் ஒரு பதிமூன்று நாட்கள் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கார் சுக்கர பகவானோடு சேர்ந்து சனி பகவான் வீட்டில் அமர்ந்திருப்பது இன்னும் சிறப்பு என்று தான் சொல்லுவோம் நாலாம் இடத்தில் சுகஸ்தானம் வழுக்கப் போகிறது இல்லை நாம் சுகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு நாம் செல்ல போகிறோம் இங்கே இல்லை வீட்டில் என்ன வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பார் கல்வித்தரத்தில் உயர்ந்து காணப்படக்கூடிய அதாவது இது வரைக்கும் சரியாகவே என் குழந்தை படிக்கலை சுவாமி அப்படின்னா விருச்சிகராசிக்கார் குழந்தைகள்லாம் இனிமேல் நல்ல கல்வித்தரம் உயரக்கூடிய காலமாக வரப்போகிறது கல்வித்தரம் கண்டிப்பாக உயரும் சாமி திடீர்னு என் குழந்தை நல்லா படிக்கிறான் பரவாயில்ல முன்னோட பரவாயில்ல சாமி எல்லாத்தையும் தூக்கி போட்டு இப்போ நல்ல புக்ஸ்லாம் எடுத்து நல்ல காலையில் எழுந்து படிச்சுட்ருக்காரு அந்த இந்த மாதம் அந்த நிகழ்வுகள் நடக்கும் நல்லா இருக்குது இனிமேல் அவங்களாம் நல்ல ஒரு கல்வி கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய காலம் வந்து கொண்டே இருக்குது பெரிய செயல்பாடுகள்லாம் பெரிய பெரிய ஒர்க்லாம் செய்கிறதுக்கு இவங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்க போகுது தொலைதூர தொடர்பு என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் நம்ம தொலைதூரம் இருக்குங்களே வெளிநாடு வெளியூர் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்த போகிறாங்க ஐயா சீக்கிரமாக வரப்போகுது அவங்களுக்கு அந்த பாக்கியம்லாம் கிடைக்க போகுது குழந்தை பேர் பெறாதவர்கள் அனைவருக்கும் இது ஒரு புண்ணியம் அதாவது விருச்சகராசிக்காரங்களுக்கெல்லாம் ஐயா ரொம்ப நாள் ஆயிடுச்சு குழந்தை பேரே இல்லை இந்த மாதம் அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கன்சீவ் ஆகிறதுக்கோ குழந்தை பேர் பெறக்கூடிய காலமாக அமையும் மாதம் அந்த மாதம் அந்த மாதிரி இருக்குது கிரகங்கள் அமர்ந்திருக்கும் நிலைமை வச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்க இறைவன் ஐயா குரு பகவான் மட்டும் இல்லை சனி பகவானும் கொடுப்பார் செவ்வாய் பகவானும் கொடுப்பார் சூரிய பகவான் எல்லாருக்கும் அந்த பண்பு உண்டு கூட்டு கிரகங்கள் நிறைவு பெறும்போது அந்த கூட்டு கிரகத்தாலேயும் நம்மளுக்கு நற்பயன்கள் கிடைக்கும் நாலாம் இடம் என்பது சுகம் சுகம் கிடைத்தாதான் பிள்ளை பேரும் கிடைக்கும் ஐந்தாம் இடம் அல்லவா நான்கை பூர்த்தி செய்த பிறகுதான் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பிள்ளை பேர் கிடைக்கும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் இந்த தில கிரகங்கள் அமரும் பொழுது நல்ல ஒரு நினைவு கிடைக்கும் இணைவு கிடைக்குதுல்லவா நம்மளுக்கு என்ன சொல்லுவாங்களா பரிவர்த்தனை யோகம் இருப்பதை விட இணைவு கிடைக்கும் பொழுது நல்ல ஒரு சுகங்கள் கிடைக்கும் அதன் மூலிமா நம்மளுக்கு பேர் உருவாக்கக்கூடிய காலம் அமையும் சுக்கர பகவான் உச்ச நிலைமைக்கு ஒருபடி குறைவாக உள்ளவரல்லவா அவர் உச்சம் பெறும்பொழுது அந்த பாக்கியத்தெல்லாம் கொடுத்துருவாங்க ஏப்ரல் மாதம்லாம் ஒரு சிறப்பான ஒரு எதிர்காலம் இவங்களை தேடி வரக்கூடிய காலமாக அமையப்போகிறது உள்ளத்தில் ஏற்பட்ட அதாவது ரணங்கள் எல்லாம் ஆறக்கூடிய காலம் காதல் திருமண வாய்ப்பாடுகள் அதாவது காதல் திருமணம் இதுவரைக்கும் செய்யாமல் இருந்திருந்த விருச்சகராசிக்கார்கள் காதலில் தோல்வி அடைஞ்சவங்களுக்கு திருமணம் ஆகிய ஆனவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த காலம் இனிமையான காலத்தை முன்னின்று நடத்தக்கூடிய காலமாக வந்து கொண்டிருக்கிறது ஐயா சுய தொழில் வேலை வாய்ப்பாகட்டும் இது வரைக்கும் வங்கியில் ஒர்க் பண்ணுறவங்களாகவும் டீச்சராக யாராகவும் இருப்பினும் இனிமேல் முன்னேற்றம் என்பின்றி இனிமேல் பின்தங்கி போகக்கூடிய காலம் இல்லை ப்ரொமோஷன் கண்டிப்பாக உண்டு இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள் தயவு செய்து நீங்களே எழுதுங்க இனிமேல் சுகந்தாங்க விடுங்க தூக்கி போடுங்க என்ன சாமி எப்போ பாசிட்டிவாக ஐயா முதல்ல நாம் இல்லாதவருக்கு தான் கா ரொம்ப வடுமையில வாடிக்கிறவங்களுக்கு தாங்க உணவு தேவை அவங்களுக்கு தாங்க பூஸ்ட் கொடுக்கணும் அந்த பூஸு தாங்க இப்போ கொடுக்குறேன் வேறு ஒன்றுமே இல்லைங்க ஒரு புத்துணர்ச்சி உணவு உணவு சரியாக நான் சாப்பிட்ற நேரத்தில் பசிக்கும் பொழுது உணவு கிடைக்காவிட்டால் எப்படிங்க ஆவரது அந்த விருச்சகராசிக்கார் இனிமேல் ஒளிரக்கூடிய காலமே கண்டி இந்த மாதம் முழுவதும் நன்மையே பெறும் இந்த மாதம் முழுவதும் சுகங்கள் ஏற்படக்கூடிய காலமாக அமையப்போகிறது நல்லதே நடக்கப் போகிறது மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வழிபடவும் ஸ்ரீமன் நாராயணனை வழிபடவும் உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும் நன்றி வணக்கம்